அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். சமீபத்தில் குடும்பத்தோட என் உறவினரை பார்க்க ballary போயிருந்தேன். அங்கேருந்து ஹம்பி மற்றும் அஞ்சனாத்ரி ஹில்ஸ் போனோம். இந்த அஞ்சனாத்ரி ஹில்ஸ் என்பது ஆஞ்சநேயர் பிறந்த இடம் என்று சொல்கிறார்கள். இது ஒரு அருமையான மலைக்கோவில். காலை ஒரு 9 மணி அளவில் இனோவா காரில் நாங்கள் எல்லாம் புறப்பட்டோம். பெல்லாரியிலேருந்து முதல்ல அஞ்சனாத்ரி ஹில்ஸ், இது 70 கிலோமீட்டர்ஸ். அங்கேருந்து ஹம்பி ஒரு 20 கிலோமீட்டர். அதனால் இது ரெண்டையும் ஒரே நாளில் பார்த்துட்டு வீடு திரும்ப முடியும். வழி நெடுகிலும் பசுமையான வயல்வெளிகள், மரங்கள், குன்றுகள் என்று ரொம்ப அழகான ரம்மியமான காட்சிகளாக தான் இருந்தது. ballary எங்கே இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு, ballary பெங்களூர்லேருந்து வடமேற்கில், அதாவது நார்த் வெஸ்ட்டில் ஒரு 310 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. நாங்கள் பெங்களூர்லேருந்து பஸ்ஸில் ballary போனோம். நைட்டு ஒரு 11:30 பஸ் ஏறினோம்னா காலையில் ஒரு 6 மணிக்கு பெல்லாரியில் சேர்ந்துடலாம். அஞ்சனாத்ரி ஹில்ஸை ரொம்ப நெருங்கிட்டோம். இதோ அஞ்சனாத்ரி ஹில்ஸ் இதுதான். இதற்கு மேலே தான் ஆஞ்சநேயருடைய கோவில் இருக்குது. ஒரு 600 படிக்கட்டுகள் ஏறணும்னா நாம் சுவாமியை தரிசனம் செய்யலாம். படிக்கட்டுகள் ஏறும்போது மிக ரம்மியமான ஒரு சூழல் உங்களுக்கு கிடைக்கும். அருமையான சில்லுன்னு காற்று. படிக்கட்டுகளும் ரொம்ப கடினமாக இல்லை ஏறுவதற்கு,
Nice view.
எல்லாராலையுமே ஏற முடியும். அங்கிருந்து பார்க்குற இந்த காட்சிகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. பக்தர்கள் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஆஞ்சநேயா என்ற கோஷத்தோடு மலை ஏறுகிறார்கள், பக்தி பரவசத்தோடு. அடிக்கடி மிக பலமான காற்றும் வீசிட்டு இருந்தது. குரங்குகள் அதிகம் வழிநெடுகிலும், அதுவும் இந்த வகை குரங்கு இருக்குது. குறுகிய பாதையாக பாறைகளுக்கு நடுவிலும் சில இடங்களில் இருக்குது. சில இடங்களில் குகை மாதிரியும் அமைஞ்சிருக்கு. அதுக்குள்ளே நுழைஞ்சு போகணும்.
மேலே தெரிகிறது தான் ஆஞ்சநேய சுவாமி கோவில். யார் இந்த ஆளுன்னு பார்க்குறீங்களா? அடியேன் தான். கோவில் இருக்கிற உச்சிக்கு வந்தாச்சு. அங்கேருந்து கீழே எப்படி இருக்குன்னு பாருங்கள். குன்றுகள், ஆறு, வயல்வெளிகள், அழகான ஒரு சமவெளி கீழே தெரியுது. சின்ன கோவில் தான். இயற்கையாகவே அமைந்த ஒரு ஆஞ்சநேயர் வடிவம் இந்த கோவிலில் நீங்கள் பார்க்கலாம். நிறைய இந்த மாதிரி குரங்குகள் இருக்குது. இரண்டு வகையான குரங்கு. ஒன்று நாம் வழக்கமாக பார்க்குறது, இன்னொன்று அந்த சிங்க வால் குரங்கு. நீலாதிரி ஹில்ஸ்லேருந்து கிளம்பி ஹம்பிக்கு வந்தாச்சு. ஜஸ்ட் 20 கிலோமீட்டர்ஸ், ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல், அவ்வளவுதான். அங்கே ஒரு முக்கியமான மான்யூமெண்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்து லைனில் நின்றுட்டோம் இந்த எலக்ட்ரிக் காரை பிடிக்கிறதுக்காக. இந்த எலக்ட்ரிக் காரில் ஏறி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் இந்த மாதிரி பல சிதலமடைந்த கட்டிடங்களை பார்க்க முடியுது. 14 மற்றும் 15ஆம் நூற்றாண்டில் தேவராயா, அதாவது krishnadevaraya வம்சாவழியினர் ஆட்சி செய்த போது ஏற்படுத்தப்பட்ட ஒரு நகரம்தான் இந்த ஹம்பி. அது மிகவும் சிதலமடைந்து இப்போது காணப்படுது. இதுதான் விட்டாலா கோவில். 14ஆம் நூற்றாண்டில் தேவராயா II என்பவரால் என்ற மன்னரால் கட்டப்பட்ட ஒரு கோவில். கோவிலுடைய இரு பக்கமும் விட்டாலா பஜார் இருக்குது. இப்போ எப்படி கோவில் பக்கத்துலலாம் கடை போடப்பட்டிருக்கோ அதே மாதிரி அப்பையும் கடைகள் விரித்து நிறைய பொருட்கள் விற்கப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அப்படியே கோவிலை தாண்டி போனோம்னா இந்த மாதிரி அழகான சிற்பங்கள் நிறைந்த மண்டபங்கள் மிக அருமையான வேலைப்பாடுகளுடன் காட்சி தருகிறது. ரொம்ப சுத்தமாக வச்சிட்ருக்காங்க. அதிர்ஷ்டவசமாக நாங்கள் போன போது வெயில் இல்லை. பீக் சம்மர்லலாம் போனால் இந்த இடத்துல வெயில் தாங்காது, சூடு மிக அதிகமாக இருக்கும். அதனால் வெயில் காலங்களில் போகாதீங்க, மற்ற நேரங்களில் போகலாம். இந்த ஹம்பி வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம். தமிழில் சொல்லணும்னா உலகின் பாரம்பரியம் மிக்க ஒரு இடம். கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனும் நடந்த இடங்களில் நாமும் நிற்கிறோம் அப்படின்னு நினைக்கும்போது ஒரு மாறுபட்ட உணர்ச்சி நமக்குள்ளே ஏற்படுது. நம்மளை ஒரு 500 வருடங்களுக்கு பின்னாடி இழுத்துட்டு போகுது இந்த இடம். அந்த காலத்தில் எப்படி இருந்திருப்பாங்க, என்ன மாதிரி உடை அணிந்திருப்பாங்க, அவங்களுடைய பயணம் எப்படி இருந்திருக்கும், அவங்க உணவு எப்படி இருந்திருக்கும் என்று பல எண்ணங்களும் கேள்விகளும் நமக்கு இந்த இடத்துல எழுகிறது. இது ராணியின் குளியல் குளம், swimming pool, Queens swimming pool. அடுத்து இந்த ஒரு கோவிலுக்கு போனோம். மிகப்பெரிய சிவலிங்கம் பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் இருந்தது. அருகிலேயே லட்சுமி நரசிம்மர் வீற்றிருந்தார். உக்கிரமான நரசிம்மரை காண முடிகிறது. அவர் மடியில் இருந்த லக்ஷ்மி உடைந்து விட்டதாக அங்கிருக்கும் தகவல் கூறுகிறது. அடுத்தது இந்த விருபாட்சி கோவிலுக்கு வந்தோம். மிகவும் பழமையான ஒரு சிவன் ஆலயம் இது. நிறைய குரங்குங்க அங்கே பார்க்க முடியுது. எல்லாம் அந்த சிங்கமுக குரங்குகள். வால் எவ்வளவு நீளம்! மாலை கதிரவனின் ஒளியில் கோவில் அழகாக காட்சியளித்தது. கருவறையில் சிவனை தரிசித்து பிரார்த்தனை செய்துவிட்டு வெளியே வந்தோம். அழகான புஷ்கரணி குளம். வாய்ப்பு கிடைச்சதுன்னா நிச்சயமாக இந்த ஹம்பி வாங்க. Krishnadevaraya டைனாஸ்டியுடைய உன்னதமான கலைப்படைப்புகளும் சிற்பங்களும் கோவில்களும் மண்டபங்களும் அவர்களுடைய மேன்மையான வாழ்க்கையை சொல்லும்.